என்ன நாள்?
சனிக்கிழமை.
ஹஸ்மி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்றைக்கு கல்யாண நாள். என்ன நாள்?
இங்க வாங்க. இன்றைக்கு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அம்மா இதை சாப்பிட்டு முடிச்சது ட்ரிங்க்ஸ் குடிச்ச எவ்வளோ வடிவம் இருக்கும்.
இருக்கிறா?
அப்படித்தான்.
சம்பல், பருப்பு கறி, இறைச்சி கறி.
ஆ.
இது என்ன வர?
இது இறைச்சி குழம்பு, முட்டை. ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SS vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சமையல் வீடியோ தான். அதுக்கு முதல்ல வந்து இன்றைக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள், அதாவது வந்து எந்த கல்யாண நாள். இன்றையோட வந்து 6 வருஷம் ஆகுது வந்து நாங்கள் வெட்டிங் பண்ணி. அதாவது வந்து அனிவர்சரி தான் இன்றைக்கு. இன்றைக்கு வந்து அனிவர்சரி வந்து நாங்கள் மாமியாக்கள் மற்ற வந்து தன் இவ்வளோ பேர் தான், மற்ற எல்லாம் வேலை வரையலாது. அதனால இவ்வளோ பேர் தான் வந்து சமைச்சு வடிவாக சாப்பிட போகிறோம். கல்யாண நாள் சாப்பாடு. ஓகே, நான் தான் வந்து சமைக்க போகிறேன். அப்பா வந்து இறைச்சி கறி வைக்க போகிறேன். வாங்க, முதல்ல வந்து என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. பருப்பு வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் வந்து பொரிச்சு பிரட்ட போகிறேன். தக்காளி பழம், வெங்காயம் சம்பல். இஞ்சால வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ரொம்ப. இஞ்சால வந்து பால் எல்லாம் புழிஞ்சி வச்சிருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் பிரட்டல், இறைச்சி கறி, வெங்காயம் பச்சை மிளகா சாம்பல், மற்ற வந்து முட்டை அவியல். ஓகே, வளம் நான் தான் செய்ய போகிறேன். மலை மலாண்டு வந்து வச்சு இறக்கும். வாங்க, முதல்ல வந்து பருப்பு கறியை வைப்போம். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, ரம்ப எல்லாம் போட்டு, பச்சை மிளகாய் இதை போட்டு அவிய விடுவோம். இதெல்லாம் அவிய விடுவோம். இது வந்து நல்லா அவியட்டும். நாங்கள் வந்து இங்கால அடுப்பில் வந்து கத்திரிக்காய் பொரிச்சு எடுப்போம். ஓகே, இங்கால அடுப்பை நாங்கள் விடுவோம் பொரிக்கிறதுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம், இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, அதோட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி போட்டு ஓகே, பொரிச்சிட்டோம். இது வந்து இன்னும் நல்லா சூடாகட்டும், நாங்கள் வந்து பொரிச்செடுப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு வந்து நல்ல மஞ்சள் சோறு, கருவேப்பிலை ரம்பை எல்லாம் போட்டு மற்ற வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து அதுக்குள்ளே கொட்டி வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து மஞ்சள் சோறு தான் காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து பார்ப்போம், பொரியட்டும், கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கட்டும். நாங்கள் கத்தரிக்காய் போடுவோம். ஓகே, கத்தரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெடியாகிற கேப்பில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி பழம் வெங்காயம் சம்பல் போட போகிறோம். உப்பு போட்டு அதோட வந்து மாமி சொல்லி தந்த மெதட் தான் இது.
என்ன தண்ணி ஊற்றுது?
அதோட வந்து கட்டத்தூள்
என்ன பிடிச்சி பின்னால வருது?
வந்து கொஞ்சம் கட்டத்தூளும் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பல் வந்து ரெடி. ஓகே, இப்போ வந்து கத்தரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டு இதை வந்து நான் எடுப்போம். அடுத்ததையும் போட்டு நல்லா வந்து பொரிச்செடுப்போம்.
கருவேப்பிலை போடணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பும் நல்லா வந்து அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ரெண்டாவது பால் வந்து விட போகிறேன். ஓகே, இப்போ நான் கொஞ்சமாக ரெண்டாவது பால் விடுறேன். ஓகே ஓகே, இப்போ ரெண்டாவது பால் விட்டு உப்பும் மஞ்சளும் நாங்கள் வந்து போடுவோம். ஓகே, இதுக்கு வந்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது ஒரு கொஞ்சம் நேரத்தால் நாங்கள் வந்து முதல் பாலை விட்டு இறக்குவோம். ஓகே ஓகே, அடுத்த தரம் கத்தரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இதை எடுப்போம். ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறியும் நல்லா வந்து ரெண்டாவது பாலில் அவிஞ்சு வந்துருக்கு. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் முதல் பால் விடுவோம். ஓகே, வாங்க இப்போ வந்து இதில் முதல் பால் விடுவோம். ஓகே, முதல் பால் விட்டாச்சு. இப்போ வந்து உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் முடிச்சதை வந்து இதுக்குள்ளே வந்து நான் போட போகிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் உள்ளி மிளகு சீரகம் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தாளித்து போட்டோம்னு சொன்னால் பருப்பு ரெடி. ஓகே, இந்தியாவில் வந்து இப்போ அப்பா இறைச்சி கறி வைக்க போகிறேன். ஓகே, இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம்,
கருவல்.
ரொம்ப கருவேப்பிலை,
ம்.
சீரகங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓகே கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இப்போ சீரகங்களை போட்டுட்டு
மிக்சிங் பண்ண இல்லைன்னு.
சீரகம் கடுகு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். எங்களை வீட்டு கொச்சி மிளகா இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ உரைப்பாக இருக்கும்னு சொல்லி. கறி ஓகே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ வந்து உப்பு போடுவோம். இப்போ வந்து தேவையான உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறைச்சியை வந்து அப்படியே எண்ணெயில் அவிய விடுவோம். இங்கால வந்து இறைச்சி கறி அவியுது. இங்கால வந்து நாங்கள் பருப்புக்கு தாளித்து போட்டுட்டு வந்து கத்தரிக்காய் வந்து நல்லா பிரட்டி எடுப்பேன். ஓகே, கடுகு கொஞ்சம் போடுவோம். கடுகு வடிக்கட்டும். ஓகே, இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா போடுவோம். போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போடுவோம். நல்லா தாளிச்சு விடுவோம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும் இது. ஓகே, வாங்க,
இல்லைங்க, செருப்பு காட்டுங்க. செருப்பு.
இங்கே வாங்க. இன்றைக்கு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, என்னது என்னது என்ன வடியா சொல்லுங்க, என்னண்டு தெரியாதா?
இல்லையா?
அப்ப நேற்று தான் சொன்னீங்க பள்ளிக்கூடம் போக மாட்டேன்டு. ஆ, ஏன் இன்றைக்கு என்ன நாள்?
சனிக்கிழமை.
அஸ்மி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள். என்ன நாள்?
கல்யாண நாள்.
அப்ப நீங்க கைதர
வாழ்த்து சொன்ன நீங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்.
இன்றைக்கு சனிக்கிழமை.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாழ்த்து கல்யாண வாழ்த்துக்கள்.
என்னன்னு சொல்லி வாழ்த்து தர போறீங்க? ஓகே வாங்க, இப்போ வந்து இது நல்லா தாளிச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நாங்கள் பருப்புக்கும் போட போகிறோம். சியானா வந்து ஏதோ சொல்லுது எங்களுக்கு. ஓகே சரியா, இப்போ இதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து அங்கே பட்டைத்தூள் போடுவோம். சரியா, அதோட கொஞ்சம் சோஸ் விடுவோம். சோஸ் பண்ணி விடுவோம். வாரேன் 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 பிள்ளை திருமண வாழ்த்துக்கள் சொல்லுது. இப்போ வந்து இதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்க கத்தரிக்காய் எல்லாத்தையும் போடுவோம். எடுத்து வச்சிருக்கையில பொரிச்சு வச்சிருக்க கத்தரிக்காய் எல்லாத்தையும் போட்டு, கத்தரிக்காய் உப்பு போட்டு பொரிச்சபடியா நம்ம வந்து உப்பு போடல, நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வந்து கத்தரிக்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டு அடுப்பை இறக்கிட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி நல்லா ரெடி ஆகி வந்தோம். இப்போ வந்து தூளை போட்டு கொஞ்சம் முட்டை மனுஷனா இறைச்சி கறியும் ரெடி. ஓகே ஓகே, இப்போ வந்து தூளெல்லாம் போட்டுட்டு அப்பா சொல்றதுக்கு இடையில தூளெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து தக்காளி பழம் எல்லாம் போட்டு புளியையும் பட்டு இறக்கினா கறி ரெடி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மாமாக்கு வந்து சொதி ரெடி ஆகி கொண்டிருக்கு. இறைச்சி பால் சொதி எல்லாம் வந்துட்டு இப்போ எல்லா சமயமும் ஓகே. முட்டையை அவிச்சனண்டா ரெடி. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா சமையல் வந்து ரெடி ஆயிட்டு வாங்க பார்ப்போம் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி. பாருங்க, மஞ்சள் சோறு, கருவேப்பிலை ரம்பை எல்லாம் போட்டு மஞ்சள் சோறு. இங்கால வந்து கோழி இறைச்சி கறி, இங்கால வந்து முட்டை, அப்படியே அங்கால வந்து பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால வந்து கத்தரிக்காய் வாரம் வாரம் கத்தரிக்காய் பிரட்டல், இங்கால வந்து அம்மா இது வதக்கின லீக்ஸ், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் தக்காளி பழம் சம்பல்.
ஐயோ, எனக்கு ரெண்டு முட்டை தான் எனக்கு ரெண்டு முட்டை வேணும்.
ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்ஸ் கரைச்சி வச்சிருக்கிறோம். என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் களைப்பா இருக்குன்னு தானே, இப்போ வெயில் வெக்கைகளுக்கு களைப்பா இருக்குன்னு தானே. வாங்க சாப்பாடு போடுவோம். சோறு முதல்ல இப்போ சாப்பிடும், சரியான பசி வந்துட்டு.
சொல்லு.
ஓகே, இங்கால இறைச்சி கறி அங்கால தெரியா இறைச்சி குழம்பு, முட்டை. அஸ்மி கொஞ்சம் சத்தமாக நாங்கள் வீடியோ எடுக்கிறேன். பருப்பு, கத்தரிக்காய் பிரட்டல் பொரிச்சு சோஸ் போட்டு பிரட்டினது. இங்கே லீக்ஸ்,
சூப்பராக இருக்கா?
இங்கால வெங்காயம், தக்காளி பழம், சாம்பார். ஓகே, இப்போ வந்து சாப்பிடும். இங்கால வந்து எங்களுக்கு களைப்புக்கு ரிங்ஸ் மூட்டி கொண்டே.
எனக்கும் ட்ரிங்க்ஸ்.
ஓகே, சாப்பிடுவோம். ஓகே
நீ சொல்லிட்டு சாப்பாடு.
ஓகே அஸ்மி சாப்பிடுவோம். அஸ்மி என்ன சாப்பிட்றீங்க சொல்லல? அஸ்மி என்ன சாப்பிட்றீங்க?
சோறு, முட்டை.
ஆ ஆ கல்ல இறைச்சி பொரியல், பருப்பு. சரி, கலவா முட்டையை தூக்குறா கள்ளி. ஓகே, இப்போ வந்து சாப்பிடுவோம். செம்ம பசி வந்துட்டு சாப்பிடுவோம்.
நம்மளுக்கு என்ன
நம்மளுக்கு தான் அஸ்மி ஸ்கூல் போயிட்டு வந்தவா பாப்பா முண்டைக்கு அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் தர போறான்னு சொல்லியா? என்ன கிஃப்ட் தர போறீங்க?
ஏதாவது எனக்கு கிஃப்ட் இல்லையோ?
ஆ கிஃப்ட் இல்லையா?
கிஃப்ட் இல்லை.
ஏன் இல்லை?
அப்பாவுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்.
ஆ சரி, ஓகே. அப்பா அம்மா பாவம் இல்லையா?
இல்லையே.
ஓகே, சாப்பிடுவோம்.
இருக்குது சார், தரேன் கிஃப்ட்டு.
ம் சரி, ஓகே ஓகே தாங்க.
என்ன டேஸ்ட்டும்பா,
ம்
என்ன டேஸ்ட்டு அம்மா! இதை சாப்பிட்டு முடிச்சது ட்ரிங்க்ஸ் குடிச்சு எவ்வளோ அருமையாக இருக்கும் பாரு.
ம் இது சரியான வெப்பம்னாலே சாப்பிட்டு இப்படி கூலாக ட்ரிங்க்ஸும் குடிக்க நல்லா இருக்கும்.
என்ன?
ஓகே, சாப்பிடுமே அஸ்மி.
அப்படி என்ன பசி,
ம் சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. மேஷ் பண்ண மாதிரி இப்படி ஏதோ மேஷ் பண்ண மாதிரி செய்யுது.
ஆ சரி, ஓகே. ம் சாப்பிடு. அஸ்மிதா யார் வந்திருக்க?
அப்பம்மா அப்பம்மா
ஆ அப்பம்மா ஏன் வந்திருக்கிறா?
என்ன
சாப்பிடுத்தா.
சாப்பிட தானே கூப்பிட்ட நீங்கள்?
சாப்பிட வந்திருக்கோம்.
சாப்பிடல கூப்பிட்ட நீங்கள்.
அஸ்மிகா இங்க டிவியில போகுது கான்.
ம்
ஓகே, சாப்பாடு எப்படி இருக்கு? நான் தான் சமைச்சது எல்லாம்.
நல்லா இருக்கு.
ஆ என்ன வேணும்? இல்லை.
வெங்காய சம்பல், பருப்பு கறி, இறைச்சி கறி.
ஆ ஆ
இது என்ன வர?
இது இது என்ன லீக்ஸ் வர.
ஆ நல்லா இருக்கு.
ம் வேற எல்லாம் இந்த இறைச்சி கறி அப்பா வச்சது, மற்ற எல்லாம் நாங்கள் தான் சமையல்.
ம் ம்
சரி சாப்பிடுங்க.
ம்
என்ன அஸ்மி என்னத்துக்கு வந்த அப்பம்மா சொல்லல நீங்க?
சாப்பிட்டு கல்யாணம் நடக்கிற வீடியோ தான் செய்ய போறேன்.
ஆ சாப்பிட்டு
அப்படி சொல்லக்கூடாது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்றைக்கு கல்யாண நாள். அதான்
கல்யாண நாள், வெட்டிங் டே சொல்லுங்க. Wedding day.
Wedding day.
ஆ.
Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது திருமண நாள் சமையல்னு தான் சொல்லணும். முண்டைக்கு இன்றைய திருமண நாள் வந்து பெருசான இதாக இல்லை. என்னன்னு சொன்னாங்க, எல்லாரும் வேலை அப்படி இப்படி என்னன்னா வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே சும்மா சமைச்சு சாப்பிட்டது தான். அதோட வந்து சமையலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாமியாக்களும் நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்டது. ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.